ஒரு அறிவுரையோடு நிறுத்துவேன். குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்துவக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. எல்லா வீடுகளிலும் எப்போதும் கவனம் இருக்கட்டும், நம்ம வீட்டில் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துகிற குடும்பம் இருக்க வேண்டும். அது எப்போது இருக்கும்? மனைவியை பார்த்தால் கணவனுக்கு சந்தோஷம் வர வேண்டும். அப்படி ஒவ்வொரு பெண்ணும் தன்னை ஆக்க வேண்டும். கணவனை பார்த்தால் மனைவி திருப்தி அடைய வேண்டும். அப்படி ஒவ்வொரு கணவனும் தன்னை மாற்ற வேண்டும். ஒரு நல்ல கணவன் என்ற பெயரை தாண்டி வேறொரு பெயர் கிடையாது. நல்ல சமுதாய தலைவனா பெயர் வாங்கிடலாம், தொண்டனா பெயர் வாங்கிடலாம், நல்ல ஆலிம்னு சொல்லுவாங்க, நல்ல நண்பர்னு சொல்லுவாங்க. நல்ல கணவன்கிற பேர் சிறந்த பேர். பெருமானார் சொன்னாங்க, நல்ல கணவன் யார் சொல்லணும்? அதை மனைவி சொல்லணும். அந்த சீதேவிகள் சொல்லணும்னா அவ்வளவு சீக்கிரமாலாம் சொல்ல மாட்டாங்க. பொம்பளைக்கிட்ட இருந்து நல்ல மாப்பிள்ளைன்னு பேர் வாங்கிட்டீங்க வைங்க.